வந்தது. அது அல்ல, நான் தண்டி ஆசிரியர் காஞ்சிபுரத்தில் இருந்த பச்சை தமிழர். இன்னைக்கு நாம் ஆங்கிலத்தில் படிக்கிற மாதிரி அதை நாம் ஒழித்து கட்டினோம். தர்க்கம் வேண்டாம்னு ஒழித்து கட்டினோம், தத்துவம் வேண்டாம்னு ஒழித்து கட்டினோம். தொல்காப்பியமே பாடமாக இல்லாத எம்ஏ பாடத்திட்டம் தமிழ்நாட்டிலே பல இடங்களில் இருக்கிறது. எங்க எங்களுக்கு டெல்லியில் வர்ற பையனுக்கு நாங்கள் தொல்காப்பியம் படிக்கல சாருங்க, நீ என்ன பண்றது? அவர் தான் சொன்னார். அந்த ஒரு இவர் பேசினார், கிர்கிர் ஜேம்ஸ், மொழி புலமை பெறுங்கள் என்று சொன்னார். அதைத்தான் கோவிந்தன்குட்டியை சொன்னார், மொழி புலமை முதல்ல Tamil மொழியில் உள்ள புலமை தமிழன்னு சொன்னார். மொழி புலமை என்பது இலக்கணம், இலக்கியத்தில் உள்ள ஆழ்ந்த புலமை. அது இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே எனக்கு மூன்று வகையான ஆட்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. நான் டெல்லியில் இருக்கிறதால சொல்றேன். ஒன்று, Tamil ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல தமிழாசிரியர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவை. கல்லூரிகளிலும் பள்ளிக்கூட உயர் பல்கலைக்கழகங்களிலிருந்து சிறந்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய இன்னொரு வகையான Tamil புலமை சார்ந்தவர்கள் தேவை. மூன்றாவதாக வெளியே போய், தமிழ்நாட்டுக்கு வெளியிலே, நாட்டுக்கு வெளியே போய் சொல்லக்கூடியவர்கள். இவர்களுக்கு என்னென்ன பின்புலங்கள்லாம் தேவை என்று பார்த்தால், அதாவது ஒரு சாராருக்கு தேவையான பின்புலம் மற்றொரு சாராருக்கு தேவை என்று நான் வற்புறுத்த மாட்டேன். நான் வெளியே போகின்றவர்களை பற்றி பேசுகிறேன். என்னுடைய கவலையெல்லாம் நீங்க Tamil உலகத்துக்கெல்லாம் கொண்டு போகணும்னு சொல்றீங்க, எப்படி கொண்டு போக முடியும்? எங்க ஹிந்தி பேராசிரியர் சொல்றாரு, நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க ஹிந்துல ஹிந்துல ஒரு லெட்டர்ஸ் எடிட்டர்ல ப்ரொஃபசர் சமன்லால், ஹிந்தி ப்ரொஃபசர், எவ்வளவு அருமையான கடிதம் எழுதியிருக்காரு, நீங்க படித்திருப்பீங்களா தெரியும். மூன்று கருத்தை எழுதியிருக்கிறார். Tamil மாநாட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், எங்களுடைய சார்பாக நான் நாச்சிமுத்துவை அனுப்பியிருக்கிறோம். இரண்டாவது சொல்லியிருக்கிறார், தமிழுக்கு சமஸ்கிருதத்துக்கு சமமாக, அவர் அதை பத்தி நிறைய அரங்குகளில் பேசியிருக்கிறார், இருநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி கொடுக்கறாங்க, தமிழுக்கு மூன்று கோடி கொடுக்கறாங்க. நம்முடைய இந்திய நாட்டினுடைய தலை சிறந்த கிளாசிக்கல் லாங்குவேஜில் ஒன்று, இதெல்லாம் அநீதி இல்லையா என்று ஹிந்தி ப்ரொஃபசர் பேசுகிறார், ஹிந்தி பேராசிரியர். மூன்றாவது என்ன சொல்கிறார்னு சொல்ல, நீங்கள் வந்து Tamil போன்ற மொழிகளை எல்லாம் நீங்க வந்து தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும், ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் ஹிந்தியோடு. ஹிந்தி பேராசிரியர் சொல்கிறார், நீங்க கவனிக்க வேண்டும். ஹிந்தி நாம ஹிந்திக்காரர்கள்லாம் தமிழுக்கு எதிர் இல்லை, நாம தான் ஹிந்திக்கு எதிர். அவர்கள் பேசுகிறார்கள், தமிழை நீங்கள் வந்து தேசிய மொழியாக அறிவியுங்கள் என்று சொல்கிறார். தமிழுக்கு அங்க ஒரு தனி ஸ்பெஷல் சென்டர் ஃபார் சான்ஸ்கிரிட் ஒண்ணு இருக்கு எங்க இதுல. தமிழுக்கு வேணும்னு பேசுறாரு அவரு. என்னை பேச சொன்னார், நான் எனக்கு வெக்கமா இருந்து தமிழுக்கு வேணும்னு நான் எனக்கு கேட்கறது கஷ்டமா இருக்குது, நீங்க ஹிந்தி பேராசிரியரை கேட்கிறீர்களே என்று நான் சொன்னேன். எப்படி தமிழுக்கு நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு எதிர்பார்க்கிறாங்க. அப்ப எங்க மாணவர்களை பத்தி அவர் சொல்ற போது சொன்னாரு, என்னையா உன் மாணவனுக்கு இங்கிலீஷும் தெரிய மாட்டேங்குது, ஹிந்தியும் தெரிய மாட்டேங்குது, அவன் என்கிட்ட வந்து பேசுறப்ப என்னால கம்யூனிகேட் பண்ணவே முடியலன்னு சொன்னார். அப்ப நீங்க வெளியே வருகிற போது நான் என்ன சொல்கிறேன் என்றால், இன்னொரு வகையான பாடத்திட்டம், அந்த பாடத்திட்டத்துல நிச்சயமாக பிற மொழிகள், சம்ஸ்கிருதம் போன்ற மொழிகளை நாம சொல்லிக் கொடுக்க வேண்டும், கிரேக் போன்ற மொழிகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும், கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் எல்லாம் நம்ம பேசுகிறோம், மாடர்ன் லாங்குவேஜஸ் சொல்லிக் கொடுக்கிறோம். திராவிட மொழிகள், ஒரு திராவிட மொழி கட்டாயம் படிக்கணும். ஒரு திராவிட மொழி படிக்காமல் ஒரு தமிழறிஞன் வந்து Tamil ஆராய்ச்சி பண்ணவே முடியாது. அருளி கூட ஏற்றுக்கொள்வார் நினைக்கிறேன், அவருடைய சொல்லாராய்ச்சிக்கு கூட அது தேவையா இருக்கு. எனவே திராவிட மொழியை படிக்க வேண்டும். வடமொழி நமக்கு ரொம்ப முக்கியமான, அது நம்முடைய நமக்கு பாதி Tamil மாதிரி நமக்கு நாம வளர்த்த மொழி அது. அதில் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் நாம் மொழியை புறக்கணித்தால் அதில் உள்ள செல்வங்களாம் நமக்கு இல்லாமல் போய்விடும். எனவே வடமொழியை படிக்க வேண்டும், இன்னும் பிராகிருதம் போன்ற மொழிகளை படிக்க வேண்டும், பிற இந்திய மொழிகளையெல்லாம் நாம் கற்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாடத்திட்டம் இருக்க வேண்டும். அதன் வழியாக ஒரு நல்ல, அப்புறம் துணைக்காக மொழியியல் போன்ற பாடங்கள், அந்த நாட்டுப்புறவியல், தத்துவம், தர்க்கம் போன்ற பாடங்கள் அமைந்த ஒரு ஒரு அவர் சொன்னார் பல்துறை சார்ந்த ஒரு பாடத்திட்டத்தோடு உள்ள ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்கி அதை நடத்தி, ஒழுங்கா நடத்தி. ஏனென்றால் எல்லா பாடத்திட்டங்களையும் எடுத்துட்டாங்க. நான் கேரள பல்கலைக்கழகத்தில் இருந்தபோது தர்க்கம் வச்சிருந்தேன். நான் மூன்று ஆண்டு வெளிநாடு போன போது நைஸா எடுத்துட்டாங்க. அது எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது. இங்க பேரூர் கல்லூரியில தர்க்கம் இருந்தது. நம்முடைய சென்னியப்பனார் போனோம்னா நைஸா எடுத்துட்டாங்க, உருவிட்டாங்க. நம்ம தமிழாசிரியர் இங்க ஒன்றும் கிடையாது. ஏதோ மாடர்ன் லிட்ரேச்சர் ஏதோ வச்சுட்டாங்க. டைப்பிங் எல்லாம் வச்சிருக்காங்க, டைப் ரைட்டிங் டைப் ரைட்டிங் பாடம் வச்சு Tamil ஆசிரியருக்கு வேலை வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி. இதை போல ஒரு அநியாயம் எங்காவது நடக்குமா? ம் அதனால இப்படிப்பட்ட பாடத்திட்டங்களை எல்லாம் மாற்றி அமைத்து இந்த மூன்று வகையான ஆட்களை தயார் செய்வதற்குரிய பாடத்திட்டம், பயிற்சி முறை, சரியான ஆசிரியர்கள். தமிழர்கள் போன்ற வாயை சுப்பிரமணியம் வாயை சுப்பிரமணியம் எல்லாம் நாங்கெல்லாம் இல்லை. கோவிந்தங்குட்டி லேடனுக்கு போயிருக்க முடியாது, நான் வெளிநாட்டுக்கு போயிருக்க முடியாது, நான் எனக்கு டெல்லிக்கு என்னை கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஏன் கூப்பிட்டாங்கன்னு சொன்னா விஐ வாயேசுடைய ஸ்டூடெண்ட் எங்களுக்கு நீங்க சொன்ன அந்த மூன்றாவது தரத்திலே இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் தெரியும். வெளியில போய் தமிழை பற்றி பேச முடியும், பிறரோடு ஒப்பிட்டு பேச முடியும். ஏன்னா நீங்க கம்பேரிட்டிவ் இடியத்துல தான் அங்க பேச முடியும். நீங்க Tamil இது இருக்குது, தொல்காப்பியம் பெருசு, மூவாயிரம் ஆண்டுன்னு எல்லாம் சொன்னா அவனுக்கு புரியாது. எனவே ஒப்பிட்டு பேச வேண்டும். இந்த மொழியில் இருக்க மாதிரி இருக்குதுன்னு சொன்னா தான் அவங்களுக்கு புரியும். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சி முறையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு இந்த களத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆராய்ச்சியில் இன்னும் நிறைய கருத்துக்களை சொல்வதற்கு இருக்குது. பிறகு விவாதங்களுடைய நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் எங்களுக்கு சிறிது நேரம் கொடுப்பார்களா என்று எங்களுடைய அந்த ஒருங்கிணைப்பாளரை பார்க்கணும். இப்ப அடுத்ததாக நம்முடைய திருக்குறள் துறையில் ஆழங்காற்பட்டவரும் திருக்குறள் ஆராய்ச்சியில மிகுந்த பல நூல்களை எழுதியவருமாகிய முருகரத்னம் அவர்கள், பெரும்பாலும் அவர் அமெரிக்காவில தான் இருப்பாரு, இங்க இருக்கிறது இல்ல. அதனாலதான் இந்த அச்சடிச்சதுல அவர் பேர் விடுபட்டு விட்டது. எப்பொழுதுமே நமக்கு அந்த மாதிரி இந்த பெரும் பேராசிரியர்கள் இப்படி விடுபடுவது என்பது ஒரு இயற்கை, அப்படி விடுபட்டு விட்டது. அதான் என்ன வந்து சொன்னார்கள், விடுபட்டு விட்டாலும் கூட இனி இன்டர்நெட்டில் அந்த இணையதளத்தில் அவருடைய பெயர் இருக்கிறது, படிக்கலாம் என்று அந்த அளவிற்கு இங்கு அவர்கள் இதையெல்லாம் கணக்கிட்டு சொன்னார்கள். அந்த அளவு தமிழில் ஆழங்காற்பட்ட புலமை உடையவரும் ஞால தமிழ்கழகம் கொண்டவருமாகிய அன்பிற்குரிய நமது முருகரத்னம் அவர்கள் இப்பொழுது ஒரு சுருக்கமாக ஒரு ஐந்து மணிக்கு.
பேராசிரியர் பெருமக்களே, தலைவர் அவர்களே, இதற்கு முன்னால் பேசிய எல்லோருமே பதினைந்து நிமிடம் பதினைந்து நிமிடத்துக்கு மேல் பேசிவிட்டார்கள். அவ்வளவு சுருக்கமாக இப்போது என்னால் முடிக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் கூட ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன்னால் வைப்பது கட்டாயம் என்று நான் நினைக்கின்றேன். முதலாவது கருத்து, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதாவது இதுவரையில் தமிழிலே முனைவர் பட்டம் மூவாயிரத்தி அறுநூறு செய்யப்பட்டிருக்கின்றன என்று ஒரு பட்டியலானது பார்வையிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகவே ஆராய்ச்சி எவ்வாறு செல்கிறது, Tamil ஆராய்ச்சி எவ்வாறு செல்கிறது என்பதற்கு சான்றாக மூவாயிரத்தி ஐநூறு ஆய்வேடுகள் தொகுக்கப்பட்டு ஒரு ஆய்வு திட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனை பார்வையிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகவே எவ்வளவு விரிவாக ஆராய்ச்சி தமிழகத்திலே, தமிழகத்தில் மட்டுமில்லை, அங்கும் இங்கும் ஏதோ மேலை நாட்டில் கூட தொட்டிருக்கிறார்கள், இருந்திருக்குமானால் ஆராய்ச்சியின் போக்கு எவ்வாறு என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை பார்த்த உடனே எனக்கு ஏற்பட்ட சில எண்ணங்களை உங்கள் முன்னால் வைப்பதன் கடமையாகிவிட்டது என்று நான் கருதுகிறேன். ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாலே தமிழ்நாட்டில்